டெஸ்லால என்ன ஃபீச்சர்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த ஃபீச்சர்ஸ் நம்ம வந்து காமிக்கிறேன். இந்த டிஸ்பிளேல எல்லாமே இருக்கு. உங்களுக்கு கண்ட்ரோல்ஸ், என்னென்ன கண்ட்ரோல்ஸ் வேணும், எல்லா கண்ட்ரோல்ஸும் இதில் இருக்கு. ஸோ இது வந்து நம்ம ஜென்ரலாக யாரும் யூஸ் பண்ண மாட்டோம். இது இன் கேஸ் ஆஃப் எமர்ஜென்சி டக்குன்னு ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா இதை ஓப்பன் பண்ணுறது. இங்கே எமர்ஜென்சி வார்னிங் உடனே வந்துடும். அந்த கியர் பாக்ஸ் பதிலாக என்ன இருக்கு அப்படின்னா, இங்க பாருங்க, இங்கே யூஎஸ்ல பார்த்தீங்கன்னா பெடஸ்ட்ரியன்ஸ் தான் முன்னுரிமை. ஸோ அதனால பெடஸ்ட்ரியன்ஸ் ரோட்ல கிராஸ் பண்ணுறதுனாலே பெடஸ்ட்ரியன்ஸ் தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ். நம்ம சைபர் ட்ரக்ல வந்து எஃப்எஸ்டி போட்டிருந்தோம், full self drive mode. So இதுலேயே அந்த எஃப்எஸ்டி நான் போட போறேன். ஆனால் இது ரொம்ப டேஞ்சரஸ் தான். இவன் எப்படி லெஃப்ட் எடுக்கலாம் பார்ப்போம். ஒன்று அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி லெஃப்ட் எடுக்கிறானா, இல்லைன்னா ஸ்ட்ரைட்டாக போயிடான். அது போக வந்து நீங்கள் ஃபோன்லேயே வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நிறைய கண்ட்ரோலர்ஸ் நிறைய இருக்குது. நீங்கள் வந்து ஜஸ்ட் ஃபோனில் வச்சுட்டு நீங்கள் இப்போ நம்ம என்னாச்சு அப்படின்னா, டெஸ்லாக்கு மறுபடியும் வந்திருக்கோம். ஆனால் டெஸ்லா என்ன சொன்னாங்க அப்படின்னா, எலான் மஸ்க் வந்து கால் பண்ணாங்க, போன வீடியோ சரியாக பண்ணல சொல்லிட்டு இந்த வீடியோ நல்லா பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால இன்னொரு டெமோ எடுக்க சொல்லியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் எடுத்திருக்கோம். டெஸ்லால என்ன ஃபீச்சர்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த ஃபீச்சர்ஸ் நம்ம வந்து காமிக்கிறேன். இந்த மாடலில் பார்த்தீங்கன்னா இது ஒய் மாடல். இந்த ஒய் மாடல் வந்து எஸ்யூ டைப். இந்த எஸ்யூ டைப்ல பார்த்தீங்கன்னா இண்டிகேட்டர்ஸ் இங்கே இருக்கு. இந்த டிஸ்பிளேல எல்லாமே இருக்கு. உங்களுக்கு கண்ட்ரோல்ஸ், என்னென்ன கண்ட்ரோல்ஸ் வேணும், எல்லா கண்ட்ரோல்ஸும் இதில் இருக்கு. அது போக ஒரு க்ளோவ் பாக்ஸ், இங்கே ஒரு எக்ஸ்ட்ரா பாக்ஸஸ் இருக்கு நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா. அது போக இங்கே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஸ்பேஸ் இருக்கு. இது வந்து magnetic charger. So we have a magnetic charger. So இது வந்து ஆட்டோமேட்டிக்காக நம்ம வந்து இங்கே போட்டோம்னாலே இது வந்து சார்ஜ் ஆயிரும் நம்மளோட ஃபோன்ஸ் எல்லாமே. இது வந்து இப்படி புஷ் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக க்ளோஸ் ஆயிரும். அது போக இங்கே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதுதான் டோர் ஓப்பன் பண்ணுறதுக்கான ஒரு இது கண்ட்ரோல். ஸோ இதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணீங்கன்னா டோர் ஓப்பன் ஆகும். அது போக எமர்ஜென்சி டோர் ஓப்பன் சொல்லிட்டு அவங்க ஒன்று வச்சிருக்காங்க, இந்த இருக்கு. ஸோ இது வந்து நம்ம ஜென்ரலாக யாரும் யூஸ் பண்ண மாட்டோம். இது இன் கேஸ் ஆஃப் எமர்ஜென்சி டக்குன்னு ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா இதை ஓப்பன் பண்ணுறது. இங்கே எமர்ஜென்சி வார்னிங் உடனே வந்துடும், எமர்ஜென்சி டோர் ஓப்பன் வந்துச்சு சொல்லிட்டு. இப்போ வந்து நான் வந்து டிரைவ் மோடு போடுறேன் பாருங்க. இங்கே வந்து கியர் பாக்ஸ் கிடையாது, கியர் பாக்ஸே கிடையாது. அந்த கியர் பாக்ஸ்க்கு பதிலாக என்ன இருக்கு அப்படின்னா, இங்க பாருங்க, இங்கே வந்து ஸ்லைட் மாடல் தான். ஸோ இப்போ நான் பார்க் மோட்ல இருந்துட்டு என்ன பண்றேன் அப்படின்னா டிரைவ் மோடுக்கு போறேன். ஸோ இப்போ டிரைவ் மோடு இங்கே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, PRN போட்டிருக்கல. ஸோ இந்த PRNல டிரைவ் மோடுக்கு நான் வந்து இப்போ மேனிபுலேட் பண்ணிட்டேன். ஸோ இப்போ ஆட்டோமேட்டிக்காக என்ன சொல்றான்னா ஆக்சலரேஷன் கொடு அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்றான். ஸோ நம்ம வந்து ஒரு ரவுண்ட் ட்ரிப் அடிக்க போறோம். ஸோ அந்த ரவுண்ட் ட்ரிப் அடிப்போம். இங்கே யூஎஸ்ல பார்த்தீங்கன்னா பெடஸ்ட்ரியன்ஸ் தான் முன்னுரிமை. ஸோ அதனால பெடஸ்ட்ரியன்ஸ் ரோட்ல கிராஸ் பண்றதுனாலே பெடஸ்ட்ரியன்ஸ் தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ். ஸோ அவங்க கிராஸ் பண்ற அன்னைக்கும் எந்த ஒரு காரணமும் வெயிட் பண்ணுவோம். ஸோ அது வந்து நம்ம மஸ்ட் do. இங்கேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியுது என்ன நடந்திருக்கு என்ன சொல்லிட்டு, யார் வராங்க என்ன சொல்லிட்டு. ஸோ இதில் மேப் கண்ட்ரோல்ஸ் வந்து என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோ முடிச்சு நான் காமிக்கிறேன். என்னென்ன இந்த டிஸ்பிளேல என்னென்ன கண்ட்ரோல்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு நான் காமிக்கிறேன். ஸோ அந்த கண்ட்ரோல்ஸ் காமிக்கும் போது நீங்கள் பாருங்க என்னென்ன டிஃபரன்ஸ் இருக்கு, எப்படி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இதோட ஹார்ஸ் பவர் அரௌண்ட் 400 இருக்கு. 390 to 400 horse power இருக்கு இதில். ஸோ நான் போன வீடியோல சைபர் ஆர்ட்ல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப தென்னார்த்த விஷயம் என்னன்னா இதுதான் இண்டிகேட்டர்ஸ் தான். இண்டிகேட்டர்ஸ் வந்து எனக்கு இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு நான் இது பண்ணிட்டே இருந்தேன். இதுல பாத்தீங்கன்னா இண்டிகேட்டர்ஸ் வந்து இந்த லெஃப்ட் பேனல்லே கொடுத்துருக்காங்க இண்டிகேட்டர்ஸ்க்கு ஆன டாகிள் பண்றது. ஸோ அது வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப ஈஸியா இருந்துச்சு. நம்ம சைபர் ட்ரக்ல வந்து எஃப்எஸ்டி போட்டிருந்தோம், full self drive mode. So இதுலேயே அந்த எஃப்எஸ்டி நான் போட போறேன். ஸோ இதை டேப் பண்ணாலே இந்த பட்டன், ஒரு பட்டன் இருக்கு பாத்தீங்கன்னா, அந்த பட்டன் டேப் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்கா இங்க ஒரு கண்ட்ரோல்ஸ் தெரியுது பாருங்க, ஸ்டாண்டர்ட் அப்படின்னு சொல்லிட்டு வந்துருது. இதுல என்ன ஒரு ஃபியூச்சர் எப்படின்னா, நம்ம ஃபோன் எடுத்து நான் அப்படி ஃபோனை வந்து டெக்ஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா 15 செகண்ட்ஸ்ல வந்து எனக்கு வார்னிங் வந்துடும், டேக் கண்ட்ரோல்னு சொல்லிட்டு. இங்க பாத்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் ஓடிக்கிட்டு இருக்கு, அந்த கன்ஸ்ட்ரக்ஷனையும் சேர்த்து அதை சென்சார் பண்ணிடுச்சு. ஸோ இந்த லைன்ல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ரெண்டு லைன் இருக்கு, ரெண்டு சென்டர் லைன்ல கன்ஸ்ட்ரக்ஷன் ஜோன் இருக்கு. ஸோ அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஜோனை அதை சென்சார் பண்ணிட்டு நம்மளுக்கு அந்த லைன்ல போகாம போய்கிட்டு இருக்கு. ஆனா இது ரொம்ப டேஞ்சரஸ் தான். ஏன்னா செல்ஃப் டிரைவ் மோட்ல ஒரு லெஃப்ட் சைட்ல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த ரோடு பாத்தீங்கன்னா இன்னமும் பாதி பள்ளம் இருக்கு, பாதி குழி தோண்டி வச்சிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி தான் இருக்கு. இருந்தாலும் நான் வந்து எப்பயுமே ரெடியா இருக்கேன். எஃப்எஸ்டி வந்து டக்குன்னு செல்ஃப் டிரைவ் மோட்ல இருந்து என்னோட மேனுவல் மோடு எடுத்து இருக்கு. எனக்கு இது இப்போ வரைக்கும் என்ன சொல்லணும் அப்படின்னா ஆனஸ்டா வந்து கொஞ்சம் பதட்டமா தான் இருக்கு. எஃப்எஸ்டி மேல நம்பிக்கை இருந்தாலுமே கொஞ்சம் பதட்டமா தான் இருக்கு. பர்ஃபெக்டா டேர்ன் ஆச்சு இப்போ எனக்கு தெரிஞ்சு. ஒரு டேர்ன் வந்து இப்போ பண்ணுச்சு. ஸோ இந்த லைன்ல இருந்து அந்த லைனுக்கு ஷிஃப்ட் ஆச்சு, பர்ஃபெக்டா டேர்ன் ஆச்சு. இந்த கரெக்டா அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் லைன் முடிஞ்ச அளவுக்கு டேர்ன் ஆகி நம்ம வந்து நிக்கிறோம். நான் இப்போ என்ன பண்ணேன் அப்படின்னா, இந்த மேப்ல வந்து நான் ஹோம்னு சொல்லிட்டு இந்த டெஸ்லா காரோட ஷோரூமோட ஹோம்ல போட்டேன். ஆக்சுவலி இந்த லெஃப்ட் லைன், லெஃப்ட் மோஸ்ட் line தான் இதுல நம்ம இந்த ரெண்டாவது லைன்ல இருக்கும், மூணாவது லைன்ல இருக்கோம். லெஃப்ட்ல இருந்து இந்த லைன்ல நம்ம இருக்கோம். இங்க பாத்தீங்கன்னா 1 2 3 செகண்ட் லைன்ல இருக்கோம் நம்ம. ஸோ இந்த லெஃப்ட் மோஸ்ட் லைன்ல இருந்தா தான் லெஃப்ட் எடுக்க முடியும். இப்போ வந்து இந்த மேப்ல பாத்தீங்கன்னா லெஃப்ட் எடுக்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கு. இவன் எப்படி லெஃப்ட் எடுக்கிறான்னு பார்ப்போம். ஒன்னு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி லெஃப்ட் எடுக்கிறானா, இல்லைன்னா ஸ்ட்ரைட்டா போயிடறான். Oh fuck man, he went. So he went. இது வந்து பண்ணக்கூடாது, பின்னாடி ஹாங் அடிச்சாங்க. ஸோ அப்படி பண்ணக்கூடாது நம்ம. We should not do like this. FSD வந்து ஒரு கிரேசி விஷயம் ஒன்று பண்ணுச்சு. ஃப்ரண்ட்ல போற வெஹிக்கிள் முன்னாடி போக வந்துட்டு, நீ முன்னாடி போ, நான் பின்னாடி சக்குன்னு திரும்பிடுறேன்னு சொல்லிட்டு திரும்பிட்டான். பின்னாடி இருக்க வெஹிக்கிள் வந்து காண்டாயிட்டான், என்னடா நீ ஊழல போயிடுற அப்படின்னு சொல்லிட்டு காண்டாயிட்டு ஹாங் பண்ணிட்டான். இங்க வந்து ஹாங் பண்ணாலே ஒரு அலர்ட் பண்ற மாதிரி, இல்லைன்னா வந்து நம்மள ஏய் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டின் கேட்கற மாதிரி. அது என்னால இல்ல, எஃப்எஸ்டியால. ஓகே சரி, எஃப்எஸ்டி மிஸ்டேக்ஸ் பண்ணுது. ஸோ அதுவும் நம்ம அவேர்னஸ் வச்சிருப்போம். இந்த ரோட்ல ட்ரை பண்ணவா? ஓகே, இந்த ரோட்ல நடுவுல ஒரு கார் வந்து பார்க்கிங்ல இருக்கு. ஆக்சுவலி ஒரு லைன் தான் இந்த ரோட்ல இருக்கு. ஸோ எஃப்எஸ்டி என்ன பண்ணுது பார்ப்போம். மோர் லைக் எஃப்எஸ்டி எக்ஸ்ப்ளோர் பண்ற மாதிரி தான் இருக்கு. என்ன this video.
இப்போ நான் ஃபோன் எடுத்துட்டேன். ஃபோனில் வந்து மெசேஜ் பண்ணுறேன், என்ன பண்ணுதுன்னு பார்ப்போம். ஸோ வார்னிங் கொடுக்குதா பார்ப்போம். ஸ்பீட் பிரேக்கர் முதற்கொண்டு சி அவன் சொல்றான் பாருங்க, pay attention to the road, warning கொடுத்துட்டான். சரி சரி வச்சுட்டேன், எஃப்எஸ்டியை கேன்சல் பண்றான். ஸோ இது எப்படி அவன் சென்சார் பண்ணான் அப்படின்னா, இங்க ஒரு கேமரா வச்சிருக்கான். அந்த ஒத்த கண்ணை தான் நம்மளை பார்த்துக்கிட்டு இதை கண்டுபிடிச்சிட்டு நம்மளை வந்து இவன் வந்து ரோட பார்க்க மாட்டான்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சான். கண்டுபிடிச்சதுனால he warned us. FSD என்ன பண்ணுச்சு அப்படின்னா, ஒரு எக்ஸிட் இல்லவே இல்லை, அந்த எக்ஸிட் உள்ள போறதுக்கு நடுவுல வந்து கேர்வ் இருந்துச்சு. அந்த கேர்வ் வழியா எக்ஸிட் போடலாம்னு சொல்லிட்டு அந்த மாதிரி உள்ள வந்துருச்சு. அடுத்து பார்த்தா அந்த சைடு பாதையே இல்லை. நான் டக்குன்னு கண்ட்ரோல் எடுத்துட்டேன், இல்லைன்னா கேர்வ் மேலே ஏறிடும். பார்க்கிங் மோட்ல போட்டு ஸ்டார்ட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன். இதுல என்ன அட்வான்டேஜ் போன மாடலுக்கு இதுன்னா, ஃப்ரண்ட் கேமரா ஒன்று இருக்கு பாருங்க. இதுல ஃப்ரண்ட்லயும் ஒரு கேமரா இருக்கு. போன இதுல ஃப்ரண்ட் சென்சார் இருந்துச்சு, இதுல ஃப்ரண்ட்ல கேமரா ஒரு 3 டைமென்ஷனல் கேமரா இருக்கு. இது வந்து பேக் கேமரா, சைட் கேமரா ரெண்டு இருக்கு. ஸோ ஃப்ரண்ட் கேமராவும் இங்க இருக்கு. நம்ம ஃப்ரண்ட் வீல் டிரைவ் பண்ணும்போது அவன் எவ்வளவு க்ளோஸா போன தடவை நம்ம வீடியோல சைபர் ட்ரக் பார்க்கும்போது ரொம்ப க்ளோஸா போயிருந்தான். ஓகே, ஸோ இதுல வந்து நம்ம ஆட்டோமேட்டிக்கா பார்க்கிங் மோடும் அவன் போட்டுட்டான். ஏன்னா நான் பார்க் பண்ற கெஸ்ட்னால இங்க என்ன டிரைவ் கண்ட்ரோல்ஸ் வந்து மாத்தவே இல்லை. ஸோ பார்க் மோடு போட்டுட்டான். இப்போ ஏசி கண்ட்ரோல்ஸ் வந்து இங்க எப்படி மாத்தலாம் அப்படின்னா, இங்க பாத்தீங்கன்னா இது நம்ம ஏசி கண்ட்ரோல் பார்த்தீங்கன்னா ஏசி ஃப்ளோ வந்து நம்ம இந்த சைடு ரீடைரக்ஷன் பண்ணலாம். ஏசி வெண்ட் எதுவுமே கிடையாது. இங்க நம்ம எல்லாமே வந்து நம்ம டச்ல வந்து கான்ஃபிகர் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம டர்ன் ஆஃப் பண்ணணும்னா டர்ன் ஆஃப் பண்ணுற, டேப் பண்ணணும்னா லாங் ப்ரெஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா டர்ன் ஆஃப் ஆயிருது அந்த சைடு. ஸோ அதே மாதிரி இங்கே இப்போ நமக்கு ஏசி வந்து டர்ன் ஆஃப் பண்ணணும்னா டர்ன் ஆஃப் ஆயிருது லாங் ப்ரெஸ் பண்ணிட்டா. So if you want to put on rear seat under இது, ஸோ அந்த மாதிரி எல்லாமே எல்லா மோட்ஸும் வந்து ஏசிக்கான எல்லாமே இங்கேயே இருக்குது. ஸோ இது போக இந்த மெயின் கண்ட்ரோல்ஸ். ஸோ இந்த கார் லாக் ஆயிருக்கா, அன்லாக்ல இருக்கு. ஸோ இது இந்த பார்ட் வந்து என்னன்னா இங்கே தான் வந்து நம்ம வெளியே போகும்போது காமிக்கிறேன் உங்களுக்கு என்ன இருக்குன்னு. இது போக இங்கே கிளாஸ் டாப் இருக்கு. இதுலையுமே டெஸ்லா எல்லா மாடலையுமே பெரும்பாலும் வந்து கிளாஸ் டாப் இருக்கு. So you have a nice view of glass top sun roof. இதனால ஹீட் வந்து உள்ள ரேடியேட் ஆகுமான்னு தெரிஞ்சா எனக்கு தெரியல. ஆனா அந்த அளவுக்கு எனக்கு ரேடியேட் உள்ள ஹீட் ரேடியேட் ஆகிற மாதிரி தெரியல. இது வரைக்கும் யூஸ் பண்ண. Did you feel anything on your heat because of this glass?
Which one? Yes, I was able to feel.
Okay, அவனோட எக்ஸ்பீரியன்ஸ்ல அவன் சொல்றான். ஏன்னா அவன் கார் வச்சு வாங்கிட்டான். ஸோ அதனால அந்த எக்ஸ்பீரியன்ஸ்ல அவன் சொல்றது என்னன்னா, அவனோட காரோட ஹீட் வந்து உள்ளக்க வருது கிளாஸ்னால அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். ஸோ இது என்னென்ன இருக்குன்னு நான் உங்களுக்கு ஒரு ஷார்ட் ரன் பண்றேன். எது முக்கியமானதோ அதை மட்டும் ரன் பண்றேன். பிரைமரி கண்ட்ரோல்ஸ் நம்ம வந்து இந்த மிரர் கண்ட்ரோல்ஸ், விண்டோ லாக் பண்றது, ஒரு சைல்டு லாக் பண்றது, க்ளோவ் பாக்ஸ் ஓப்பன் பண்றது முதற்கொண்டு நமக்கு இங்கேயே இருக்கு. இங்கேருந்து நம்ம டேப் பண்ணா ஓப்பன் பண்ற மாதிரி ஒரு ஃபீச்சர் இருக்கு. இந்த ரெக்கார்டிங்கிறது என்னன்னா, நம்ம ரோடு வந்து எப்படி ஓட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்ம வந்து இது ஒரு ரெக்கார்ட் லாக் மாதிரி. இப்போ சப்போஸ் வந்து இன்னொரு காரை பம்ப் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த ரெக்கார்ட் ஆனாக இருந்துச்சு அப்படின்னா அந்த பம்ப் பண்ண ஹிஸ்ட்ரி வந்து நமக்கு கிடைச்சிரும். ஸோ இந்த கார் வாஷ் மோடுங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த கார் வாஷை வந்து பண்ணுறதுக்கான ஒரு mode. So when we are going for car wash இது நியூட்ரலில் போடுவோம். ஸோ ஜென்ரலி அந்த மாதிரி நியூட்ரலில் போட்டோம் அப்படின்னா அது வந்து கார் வாஷ்ல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சென்ஸ் பண்ணிக்கும். உங்கள் விண்டோஸோ எல்லாத்தையும் லாக் பண்ணிடும். ஸோ அதுதான் அந்த கார் வாஷ் மோடு. ஸோ அது போக இந்த பிரைட்னஸ், அது ஆட்டோ பிரைட்னஸ், இதெல்லாம் நார்மல் உங்களுக்கு things.
You can control your steering.
Steering control. Steering வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு வந்து அப் டவுன் எல்லாமே இதில் வந்து ஃபீச்சர்ஸ் இருக்குல்ல. நம்மளுக்கு ஸ்டியரிங் கண்ட்ரோல் இங்கே வருங்க. ஸோ இவ்வளோதான். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்கே போகுது, ரைட் சைட் போகணுமா, லெஃப்ட் சைட் போகணுமா, உள்ளே போகணுமா, வெளியே போகணுமா. ஸோ இந்த ஸ்டியரிங் கண்ட்ரோல் வந்து இதுலேயே இருக்குது. ஸோ ஜென்ரலாக நம்ம வந்து ஒரு ஏதாவது ஒரு பட்டன் அமைக்கிட்டு நம்ம பண்ணுவோம். ஸோ இது வந்து இங்கே இதில் பைண்ட் ஆகி ஒரு எலக்ட்ரானிக்ஸில் பைண்ட் ஆகிருக்கு. அதுக்கடுத்து லாக்ஸ், இது வந்து ஜென்ரல் லாக்ஸ், கீ கார்டு. நம்ம கீ கார்டுன்னு சொல்லிட்டு இங்கே வந்து எல்லாருக்கும் ஒரு கீ, ஒரு ஃபேமிலியில் வந்து 2 பர்சனுக்கு 2 கீ கார்டு கொடுக்குறாங்க. அது போல் நம்மளோட ஃபோனோட டெஸ்லா ஆப் வச்சுருந்தீங்கன்னா டெஸ்லா ஆப் மூலமாகவும் நீங்கள் அன்லாக் பண்ணலாம். ஸோ இதுக்கு வந்து ஒரு கார்டுங்கிறது just for kind of normal ஒரு கிரெடிட் கார்டோ டெபிட் கார்டோ அந்த மாதிரி ஒரு கார்டு தான். ஸோ இந்த கார்டு வந்து நீங்கள் உங்களுக்கு பக்கத்தில் கொண்டு வந்தாலே ஆட்டோமேட்டிக்காக அன்லாக் ஆயிருது காரு. ஸோ அதே மாதிரி தான் ஃபோன் ஆப்புமே. நீங்கள் ஃபோன் ஆப் வச்சிருந்தீங்க அப்படின்னா once you are near to this car automatically நீங்கள் கார் அன்லாக் ஆயிரும். நீங்கள் ஃபோன் ஆப்ல இருந்துட்டே வீட்டில் இருந்துட்டு மேலே இருந்துட்டே வந்து காரை வந்து டேர்ன் ஆன் பண்ணிக்கலாம். டேர்ன் ஆன் பண்ணிட்டு இதில் ஒரு ஃபீச்சர், கூலான ஃபீச்சர் என்ன இருந்துச்சு அப்படின்னா, சப்போஸ் வந்து நான் வந்து இங்கேருந்து ஒரு 50 மீட்டர்ஸ் வந்து என்னோட ஆஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் இங்கேருந்து நடந்து போகிறதுக்கு கொஞ்சம் தூரம் இருக்கு, என்ன ஆஃபீஸ் கேட்டு கிட்ட வந்து பிக் பண்ணணும் அப்படின்னா சமன் ஒரு மோட் இருக்கு. ஸோ அந்த சமன் மோடுக்கு என்ன ஆச்சு அப்படின்னா அந்த மோடை நம்ம எனபிள் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம ஹோம், நம்ம ஆஃபீஸ் அட்ரஸ், ஆஃபீஸோட வாசல்ல நான் நிற்கிறேன் அப்படின்னா பார்க்கிங் ஸ்பேஸ்ல எங்கேயோ கார் நிப்பாட்டிருக்கேன் அப்படின்னா அந்த பார்க்கிங் ஸ்பேஸ் வர்றதுக்கு சமன் சொல்லிட்டு அந்த ஆப்ஷன் நான் ப்ரெஸ் பண்ணிட்டேன் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா வந்து என்னோட லொகேஷனுக்கு கரண்ட் அந்த ஆஃபீஸ் லொகேஷன் என்ட்ரிக்கு அது வந்துடும். வந்து கார் வந்து அவனை பிக்கப் பண்ணிக்கும். ஸோ அந்த ஒரு ஆப்ஷன்ஸும் இதில் இருக்கு. அது போக வந்து நீங்கள் ஃபோன்லேயே வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நிறைய கண்ட்ரோலர்ஸ் நிறைய இருக்கு. நீங்கள் வந்து ஜஸ்ட் ஃபோனில் வச்சுட்டு நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக வந்து நீங்கள் ஏசி ஆன் பண்ணிக்கலாம். வீட்டில் மேலேருந்து கீழே வர்றதுக்கு ஒரு ஏசி ஆன் பண்ணுறது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் அவங்கனே கொடுத்துருப்பான். ஸோ இது எல்லாமே வந்து இங்கே இருக்கு. இதில் என்னென்ன கண்ட்ரோல்ஸ் இருக்கோ எக்ஸ்ட்ரா கண்ட்ரோல்ஸ் இதில் இருக்குது, அவ்வளோதான். ஸோ அதுதான். ஸோ இது வந்து பேசிக் திங்ஸ். நேவிகேஷனுக்கு ஜென்ரலாக வந்து கூகுள் மேப்ஸோட டைப் பண்ணியிருக்கான். இதில் இன்னொரு பெஸ்ட் திங் என்னன்னா கிராக்கே இதில் இருக்குது. ஸோ நீங்கள் ஜூம் கால் அட்டன் பண்ணிக்கலாம், உங்களோட ஆப்பிள் மியூசிக்கு. அதுக்கடுத்து எஸ்பெஷலி வந்து சார்ஜிங் பண்ணும்போது நாங்கள் பார்த்த ஒரு ஃபீச்சர் என்னன்னா நெட்ஃப்ளிக்ஸோ யூடியூப்போ ஏதாவது வந்து நீங்கள் இந்த ஸ்க்ரீனில் ப்ளே பண்ணிக்கலாம். ஸோ இது பேக் சீட்டில் இருக்கவங்க மட்டும் என்ஜாய் பண்ணணும்னு அவசியம் இல்லை. டிரைவ் பண்ணும்போது பேக் சீட்டில் இருக்கவங்களும் அவங்களோட வீடியோஸ் போட்டு அவங்க என்ஜாய் பண்ணிக்கலாம். ஸோ இது கிட்டத்தட்ட வந்து ஒரு டேப்லெட் மோடு தான். நம்ம ஃபோனில் பார்க்கறதுக்கு வீடியோ பார்க்கறதுக்கு பதில் இதில் டேப்லெட் மோட் இருக்கும். ஸோ டிரைவிங் அசிஸ்டன்ஸ் வந்து இங்கே வராது, டிரைவ் பண்ணும்போது வராது. பட் ஆனால் நீங்கள் ஒன்ஸ் சார்ஜிங் மோடில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் எல்லா ஃபீச்சர்ஸையும் இதில் பார்த்துக்கலாம்.
எக்ஸ்ட்ரா ஆப்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் இன்ஸ்டால் பண்ண முடியும். சில விஷயங்கள் நீங்கள் கஸ்டமைஸும் பண்ண முடியும் இதில். ஸோ இது வந்து ஒரு ஆண்ட்ராய்டு ஒரு டேப்லெட் மாதிரி நினச்சிக்கோங்க. ஸோ நிறைய விஷயத்தை இதில் பேசிக் கஸ்டமைஸ் பண்ணலாம். டெஸ்லாவோட கார் லாக்கிங் சவுண்டை கூட நீங்கள் கஸ்டமைஸ் பண்ண முடியும். இந்த வைப்பர்ஸு, ஹீட்டட் சீட்ஸு, பொதுவாக வந்து வின்டரில் பார்த்தீங்கன்னா ஹீட்டட் சீட்ஸ் தேவை, ஹீட்டட் ஸ்டேரிங்ஸு இது எல்லாமே தேவைப்படும். ஸோ இது எல்லாமே வந்து இதில் அவைலபிள் ஜென்ரலாக வந்து ஒரு டச்லேயே இருக்குது. அது போக இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்டியரிங் கண்ட்ரோல் என்ன இருக்குது அப்படின்னா வைப்பர்ஸ் இருக்குது. அதுக்கடுத்து பிரைட் லைட் டிம் இருக்குது, பிரைட்டா அதாவது லைட் வந்து லாங் ஃபோக்கஸில் அடிக்கிறதுக்கு. அது போக இந்த பட்டன் ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா இது வந்து ஒரு மல்டி பட்டன். இதை வந்து ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா எஃப்எஸ்டி ஆன் ஆயிருது. எஃப்எஸ்டி அன்லாக் பண்ணுறதுக்கும் இந்த பட்டன் ஒன்று நீங்கள் கண்ட்ரோல் எடுத்துக்கலாம், இல்லைன்னா நீங்கள் மறுபடியும் டேப் பண்ணீங்க அப்படின்னா இந்த பட்டன் வந்து இதை பண்ணிடுது. க்ரூஸ் மோடுக்கு இந்த ஒரு பட்டன் இருக்கு. இது வந்து வாய்ஸ் கமாண்டுக்கு நம்ம வாய்ஸ் கமாண்ட் மூலமாகவே டெஸ்லாவோட கஸ்டமர் சப்போர்ட்டுக்கு கால் பண்ணலாம். ஏதாவது இஷ்யூ இருந்தால் அவங்கள்ட்ட கால் பண்ணி டேட்டா பேசலாம். இல்லைன்னா நீங்கள் ஏதாவது ஃபோன் மூலமாக நீங்கள் பேசணும் அப்படின்னா வாய்ஸ் கமாண்டுக்கு சொன்னீங்க அப்படின்னா சிரி மாதிரி நம்ம கம்யூனிகேட் பண்ணி ஆட்டோமேட்டிக்காக இதில் பேசிக்கலாம். ஸோ இது வந்து கேமரா கண்ட்ரோல் இங்கே இருக்குது, அவ்வளோதான். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வாய்ஸ் கண்ட்ரோல் நான் கிளாஸ் பண்ணுறேன். Hey Tesla, can you open the maps please? So maps open ஆயிடுச்சு. ஸோ இதுதான் சிரியோ கண்ட்ரோல் மாதிரி தான் சேம். ஸோ இது வந்து டிரைவிங் நம்ம ஸ்டியரிங் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கான இது. இது வந்து க்ரூஸ் மோட்ல போட்ட பிறகு க்ரூஸ் வந்து ஸ்பீட் செட் பண்ணுறது. க்ரூஸ் மோட் ஒன்ஸ் நீங்கள் செட் பண்ணீங்க, டிரைவிங் மோட்ல இருக்கும்போது க்ரூஸ் மோட் செட் பண்ணீங்க அப்படின்னா ஸோ அது ஆட்டோமேட்டிக்காக க்ரூஸ் ஸ்பீடை வந்து நீங்கள் ஆட்டோ பைலட் அந்த மாதிரி ஒரு ஃபீச்சருக்கு இது ஹெல்ப் பண்ணுது. ஹார்ன் வந்து இதில் இருக்குது. அவ்வளோதாங்க, ரொம்ப சின்ன ஸ்டேரிங் தான் இது. இது வந்து ஒரு எஸ்யூவி நார்மல் ஸ்டேரிங் தான். ஸோ இதில் என்னன்னா ஃப்ரங்க்னு ஒன்று இருக்குது. ஃப்ரங்க்குங்கிறது என்னதுன்னா நம்மளோட பேனட். ஸோ இந்த பேனட்டை வந்து நம்ம வந்து ஃப்ரங்க்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறோம். ஸோ இங்கேருந்து நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம் டேப் பண்ணுறதுக்கு. So did I press it correctly? Okay, open பண்ணுற பட்டன் அங்கே வச்சிருக்கேன், நான் டபுள் டேப்னு நினச்சேன். ஸோ இப்போ என்னன்னா நான் ட்ரங்கையும் ஓப்பன் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ ட்ரங்க் ஓப்பன் பண்ணுறதுக்கும் அதே மாதிரி தான். ஸோ இங்கேருந்தே நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். ஜென்ரலி நம்ம வந்து இங்கே ஜென்ரலி ஏதாவது கீஸ் வச்சிருப்பாங்க. இது வந்து ஒரு நம்மளோட system. Oh, they have this sensor also. பார்த்தீங்கன்னா ஏதோ நடந்துச்சு, மேபி அது தெரியாம கூட நடந்துருக்கலாம். But I didn't touch it. So அதுவே ஆட்டோமேட்டிக்காக டேர்ன் ஆச்சு, தெரியல. ஓ, அது வந்து அட்ஜஸ்ட் ஆகுதுங்க, அவ்வளோதாங்க. அதனால ஒன்றும் இம்பாக்ட் இல்லை. இப்போ வந்து நம்ம வெளியே போய் சுற்றி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு கார் பார்க்கலாம்.
கம் நியர் மீ, பின்னாடி பார்ப்போம். ட்ரங்கை பாருங்க, எவ்வளோ ஸ்பேசியஸாக இருக்குது. இந்த காரில் காம்பேக்ட் எஸ்யூவின்னு தான் சொல்கிறாங்க. பட் ஆனால் இதில் ஸ்பேஸ் மட்டும் எவ்வளோ இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்க, ஒரு சீக்ரெட் கம்பார்ட்மெண்ட் கூட இருக்குது. அதில் ஸ்பேஸ் பாருங்கள், அதுலேயும் நிறையா இருக்குது. இதுக்குள்ளேயே நிறையா வச்சுக்கலாம். ஃப்ரண்ட்டுக்கு போகலாம். இப்போ ஃப்ரண்ட்டை பாருங்க. இந்த இடத்துல ஃப்ரங்க்கு, இது பேர். ஃப்ரங்க்னா வேறு ஒன்றும் இல்லைங்க, ஃப்ரண்ட் ட்ரங்க்.
இந்த ஃப்ரண்ட் ஓப்பன் பண்ணால் இன்ஜினை காணுங்க. இன்ஜின் இருக்க இடத்துல என்ன இருக்குது பாருங்கள், ஒரு பாத்து டப் மாதிரி ஒரு சின்ன டப்பு இருக்குது. இந்த டப்புக்குள்ளே நம்ம ஒரு வீட்டுக்கு தேவையான க்ராசரிஸை ஃபுல் பண்ணிக்கலாம். நம்ம ஷாப்பிங் போனால் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பின்னாடி இருக்க ஸ்பேஸை யூட்டிலைஸ் பண்ண அவசியம் இல்லை, இதுவே நம்மளுக்கு போதுமான அளவு இருக்கும். அது போக இன்ஜின் இல்லாதனால இன்ஜின் ஆயில் பிரச்சனையும் இல்லை. நம்ம ஒரே ஒரு வேலையை தான் பண்ணணும். இதை ட்ரங்கை ஓப்பன் பண்ணி என்ன விஷயம் அப்படின்னா வாட்டர் ஃபில் பண்ணணும் இந்த வைப்பரில், அவ்வளோதாங்க. இங்கே பாருங்கள், சைடில் இருக்க கேமராஸ் பாருங்கள். இந்த கேமரா மூலமாக தான் நம்மளுக்கு வந்து இண்டிகேட்டர் போட்டாவோ எல்லாமே சென்ஸ் ஆகுது. இருங்க, நான் பின்னாடி போய் வந்து பார்க்குறேன் எப்படி இருக்குன்னு. ஏய், ரொம்ப ஸ்பேசியஸாக இருக்குடா. ஆமாம், நல்லா ஸ்பேசியஸாக இருக்குங்க, நல்ல வியூ. ஓ, பெட்ரோல் எப்படி போடுறது? ஓ, பெட்ரோல் இல்லை, சாரி, எலக்ட்ரிக் சார்ஜர் இதில் போடலாமா? ஆமாம். இங்கே பாருங்கள், ஃப்ரண்ட்டில் ஒரு கேமரா இருக்குது. இந்த கேமராவோட மூலமாக தான் நம்ம வந்து பார்க்கிங்க்கு அசிஸ்ட் பண்ணுறோம்.
பேசஞ்சரோட வியூ இதுதான். ஸோ இந்த பேசஞ்சர் வியூலேயே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே வந்து எல்லா கண்ட்ரோல்ஸும் இருக்குது. நான் சொன்ன மாதிரி வந்து ஒரு இங்கே பாருங்கள், நெட்ஃப்ளிக்ஸ், யூடியூப் எல்லாமே இதில் இருக்குது. ஆட்டோமேட்டிக்காக வந்து ப்ளே ஆகுது பாட்டு. So select on the business, okay. இந்த பாட்டு ஆல்ரெடி நம்ம ஹிந்தி பாட்டு தான் ஓடி இருக்கு. யாரோ நம்ம இந்தியன்ஸ் தான் ஓடிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். Okay, so swipe down. Okay, இதில் எல்லா கண்ட்ரோல்ஸும் இருக்குது. ஸோ அதுக்கடுத்து சீட்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்ஃபர்டான சீட்ஸு. பின்னாடி நல்லா ஸ்பேஸ் இருக்குது. பின்னாடி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவ்வளோ ஸ்பேஸ் இருக்குது. இது எஸ்யூவி மாடல்னால ரூஃப் டாப் கிளியரன்ஸும் நிறைய இருக்குது. அது போக உங்களோட கோட் ஹேங்கர்ஸ் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கோட் ஹேங்கர்ஸ் வந்து வச்சிருக்காங்க. லைட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டேப் லைட்ஸ். ஸோ இப்படி உங்களுக்கு பின்னாடி ரியர் லைட்ஸ் வேணும் அப்படின்னா டேப் மாதிரி பண்ணுற மாதிரி லைட்ஸ் இருக்குது. ஸோ கோட் ஹேங்கர்ஸ் வந்து உங்களுக்கு இருக்குது. இது போக உங்களுக்கு வந்து அடிஷ்னலாக என்ன சொல்கிறது, so we have this default cup holders. உங்களுக்கு வந்து இந்த சீட்டில் நல்ல ரூம் ஸ்பேஸ் வந்து அதிகமாக இருக்குது. இங்கே லெக் ஸ்பேஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அது போக இந்த சீட்டை மடிச்சுட்டு நீங்கள் வந்து உட்காந்துக்கலாம். ஸோ நார்மல் கார்ஸில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்கோ எல்லாமே இருக்குது. என்ன கொஞ்சம் பிளெயினாக இருக்க மாதிரி இருக்கும். எக்ஸ்ட்ரா ஸ்பீக்கர்ஸ் இங்கே இருக்குது. இதுலேயுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எக்ஸிட்டுக்கு ஒன்று தான் இருக்குது. எமர்ஜென்சி எக்ஸிட் வந்து இதில் கிடையாது. எமர்ஜென்சி எக்ஸிட் வந்து பேசஞ்சர் சைடும் ஃப்ரண்ட் பேசஞ்சருக்கும் ஃப்ரண்ட் டிரைவருக்கு மட்டும் தான் அந்த எமர்ஜென்சி எக்ஸிட் இருக்குது, இதில் இல்லை. So best thing is like இங்கே பேக் சீட்டில் இருக்கிறவங்களுக்கு அந்த அளவுக்கு கிடையாது. ஜஸ்ட் என்ஜாய் பண்ணிட்டு வியூ பார்த்துட்டு நம்ம ரசிக்கலாம். என்னன்னா சன்னை பார்த்துக்கிட்டே மேலே எப்படி க்ளவுட்ஸ் இருக்கு, இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளைட் போய்கிட்டு இருக்கு. அந்த ஃப்ளைட் போகிறது கூட நம்ம இங்கேருந்து பார்த்துட்டே இருக்கலாம், ஜாலியாக என்ஜாய் பண்ணுறதுக்கு. ஓகே, சீட் ஃபோல்ட் பண்றதுக்கு இங்கே பட்டன் இருக்கு. இதுல கேம்பிங் மோடுன்னு சொல்லிட்டு ஒரு மோடு இருக்கு. நம்ம கேம்ப் பண்றோம் அப்படின்னா சீட்டை ஃபுல்லாத்தையும் ஃபோல்ட் பண்ணிட்டு இங்கே தூங்கிடலாம், இல்ல படுத்துக்கலாம், படுத்துட்டு ஹாயா தூங்கிக்கலாம். கேம்பிங் மோட், நம்ம கேம்ப்ஸ் எல்லாம் போறோம் அப்படின்னா இங்கேயே வந்து ஃபுல்லா படுத்து பெட்ஷீட்டை விரிச்சு படுத்து தூங்கிட்டு அடுத்த நாள் நம்ம போய்க்கலாம். பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஹாயா தூங்கிக்கலாம். ஸோ அவ்வளோ ஸ்பேஸ் இருக்கு. ஃபுட் ஸ்பேஸ் வந்து ரொம்ப பெரிய ஸ்பேஸ், கிட்டத்தட்ட 6 feet 6 மேல இருக்கு.